எல்லாருடைய தீபாவளியும் ரொம்ப நல்லா போயிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நடந்த விஷயங்கள் எல்லாமே Siragadikka Aasaiயில் நமக்கு இன்னும் மேலும் மேலும் இந்த கதை மேலே ஒரு கடுப்பை கொடுத்துட்டு இருந்தாலும், இந்த கதையில் இப்போ அருணை வச்சும் சீதாவை வச்சு மட்டுமே வந்து கொஞ்சம் நாட்கள் கொண்டு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணதும் தெரியுது. ஏன்னா வந்து ஏற்கனவே சீதாவுடைய கேரக்டருக்கு ஒரு க்ளோஷர் கொடுத்தாங்க. அருண் தான் வந்து பொறாமையில் இதெல்லாம் பண்ணுறாரு அப்படிங்கிறதெல்லாம் தெரிய வச்சதுக்கு பிறகும் மீண்டும் இதே விஷயத்தை எடுத்து வச்சுட்டு இப்போ மீனாவை கூப்பிட்டு மீனா வந்து வீட்டில் போயிட்டு அவங்க அம்மா கிட்ட இதெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருக்கும் பொழுதே வந்து இல்லை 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 கண்டிப்பாக வந்து என் புருஷன் இப்படி இருக்கிறதுக்கு வந்து உன் புருஷன் தான் காரணம். என்ன இருந்தாலும் வந்து நீ என் அக்கா தானே, நீ உனக்கு கொஞ்சமாக தோண வேணாம். அதனால் அவர்கிட்ட வந்து எவ்வளோ மனசு கஷ்டப்பட்டுட்டு இருக்கார், வீட்டை விட்டு போகாமல் இருக்கார், அவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க சொல்லுன்னா தப்பு பண்ணாதான் மன்னிப்பு கேட்கணும், ஏன் அவர் என்ன தப்பு பண்ணார் அப்படின்னு வந்து இவரும் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இந்த ஒரு பிரச்சனை திருப்பி திருப்பி போயிட்டே இருக்குது. இதுக்கு நடுவில் வந்து முத்து வீட்டில் எல்லாத்துக்கும் ஒரு தெளிவுபடுத்திடுறாரு. நான் அருண் மேலே இருக்க காரணத்தால் பண்ணல, அருண் பண்ணது தப்பு கூட கிடையாது, அருண் அவருடைய வேலையை செஞ்சார், நான் ஒரு மனுஷனா மனிதாபிமானத்தோட ஒரு வேலையை செஞ்சேன், அவ்வளோதான் அப்படிங்கிறத சொல்லிடுறாரு. ஸோ இந்த ஒரு குட்டி கலாட்டா இன்னமும் ரெண்டு சைடில் போயிட்டு இருக்கும் பொழுதே இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு ரெண்டு பேர் வராங்க. அவங்க வந்து மனிதநேயம் வந்து ஏதோ ஒரு சங்கம் வச்சுருக்காங்களாம். ஸோ அந்த சங்கத்துலேருந்து வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து இவருக்கு வந்து ஒரு பெரிய பாராட்டு விழா நடத்த போகிறோம் முத்துவுக்கு. இந்த மாதிரி ஒரு பாராட்டு விழா நடத்தும் போது நிறைய பேருக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா வந்து பேசிகிட்டு இருக்க, பணம் கொடுத்து பாராட்டு விழா பண்ணுறீங்களா அப்படின்னு எதையோ பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ரோஹிணியும் மனோஜையும் அவங்க கண்ணு முன்னாடி ரெண்டு பேர் வராங்க. பணம் கொடுக்குற அளவுக்கு இவர்கிட்ட முத்துக்கிட்ட எங்கே காசு இருந்துச்சு பாராட்டு விழா அளவுக்கு, இருந்தால் நல்லா ரூம் கட்டியிருப்பாருங்கிறத கூட யோசிக்கிறது இல்லை. ஸோ இதில் வந்து பெருமையாக இருக்குன்னு வந்து இப்போ அதை பார்த்து ஸ்ருதி, ரவி, அண்ணாமலை, மீனா எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் கூட முத்து அதெல்லாம் வேணாம் அப்படிங்கிறத சொல்லிடுறாரு. விஜயாவுக்கு அப்படியே பாராட்டு விழாவா அப்படின்னு கடுப்பு மட்டும்தான் இருக்குது. இதில் அந்த ஃப்ளாஷ்பேக் வேறு நமக்கு ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருந்ததுனால இது வேறு என்ன மனசில் ஒட்டவே இல்லை. இவங்க தன்னுடைய மகனுக்கு பாராட்டு விழா மேலே வெறுப்பு காட்டுறதில்ல, இவர் அதெல்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. பாராட்டு பிடிக்காத மனுஷனா அப்படின்னா பெரிய இவர் அப்படிங்கிற மாதிரி இன்னமும் முத்து கடுப்போட தான் இருக்கார். இந்த எல்லா விஷயமும் இப்படியே வந்து பெருசாகும் பொழுது இதை வந்து முத்து வந்து என்ன சொல்கிறாரு, இதை யாரும் எனக்கு வந்து வந்த பாராட்ட வேணான்னு சொன்னாங்களா தயவு செஞ்சு எங்கேயும் போடாதீங்க, இது அப்படின்னு இந்த டாப்பிக்கை விட்டுருங்க, மறைச்சுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அருண் சீதா விஷயத்தில் இது வந்து ஒரு பெரிய சண்டையாக வரப்போகுது. ஆனால் இதெல்லாம் தேவையா அந்த கதையில், இல்லை வந்து ஒரு கிளை கதைகள் இருக்கிறது ஓகே, கிளைக்கதை மட்டுமே இருந்தால் எப்படி பாஸ் அப்படிங்கிறத பற்றி உங்கள் கருத்தை சொல்லுங்கள். Thank you.